ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தார். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் நண்பா. அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாக புரியும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்து புது வண்டி எடுத்து ஓட்டி சமாளிக்க முடியுமா, ஃபீல்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார் நண்பா. இதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் நான் வந்து சொல்கிறேன். மெயினாக பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபீல்டு இருக்கணும் நண்பா. இப்போ எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மக்காசோளம் தான். நாமக்கல்னாலே பார்த்தீங்கன்னா கோழி பண்ணைக்கு ஃபேமஸ்ஸு. அதனால பார்த்தீங்கன்னா எங்கள் சைடு மக்காசோளம் தான். நாமக்கல் போய் ப முதலப்பட்டியில் அடிப்போம், குளத்துப்பாளையம், ரெட்டிப்புதூர், இந்த மாதிரி ஏகப்பட்ட இடத்துல எங்களுக்கு நல்லா பழக்கம் இருக்குது. அதனாலன்னு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபீல்டு இருக்குது, துணிஞ்சு எடுத்தோம் நண்பா. ரெண்டாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா டிரைவர் கிடையாது என் வண்டிக்கு, நானே தான். நான் இல்லைன்னா எங்கள் அப்பா ரெண்டு பேர் மட்டும்தான் ஓட்டுவோம். அதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒ ஒரு மணி நேரம் ஓட்டினா கூட டிரைவருக்கு ஆயிரரூவா தரணும். அதனால டிரைவர் காசு மீதியாகுது. அதனால பார்த்தீங்கன்னா பயமே இல்லை. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. மூணாவதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸுக்கே போகல. பதினஞ்சு லட்ச ரூபா கட்டி பாஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஃபைனான்ஸ் போட்டோம்னாலும் அஞ்சு லட்ச ரூபா கண்டிப்பாக வட்டி ஆயிரும். மூணு நாலு வருஷத்துக்கு போட்டோம்னா மாதம் ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா கட்டுற மாதிரி வரும். அப்போ வட்டியே பாருங்கள் எப்படி ஒரு ரூபா வட்டிக்கு கம்மி எங்கேயுமே கிடையாது. அதனாலன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபைனான்ஸ் போகாதீங்க. அக்ரிகல்ச்சர் மேலே போ, விவசாயத்து மேலே லோன் வாங்குற மாதிரி பாருங்கள். இல்லைன்னா நகை கடன் இந்த மாதிரி ஏதாவது பாருங்கள். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபைனான்ஸுன்னு போனீங்கன்னா உள்ளே சிக்கிக்குவீங்க. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டு தான் எனக்கு மொத மொத தொழிலே. எனக்கு வேறு தொழிலே இல்லை. கூலி வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். இப்போ இதை வந்து நான் போட்டு இதில் வர வருமானத்தை எடுத்து நான் வண்டி எடுக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுக்காதீங்க. ஓப்பனாக சொல்கிறேன் நண்பா. இதை ஓட்டி இதில் வரதை தூக்கி இதுக்கு ஃபைனான்ஸ் கட்டி வீட்டு செலவு எல்லாமே சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி உள்ளே வரவே வராதிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு மாதத்துக்கு ஓடும், ரெண்டு மூணு மாதத்துக்கு சும்மா நிற்கும். சும்மா நிற்கிற டைமில் என்ன பண்ணுவீங்க? கூலி வேலைக்கு போய் சம்பாரித்து கட்ட முடியுமா இதனோட ஃபைனான்ஸை? அதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியவே நம்பி எடுக்காதீங்க. இப்போ எனக்குன்னு பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டுற சீசன் இருக்குது. இது ஓடுனா இதை அமௌண்ட் எடுத்து அதில் கட்டிடுவோம். இல்லைன்னா உழவு ஓட்டுற வண்டி ரெண்டு இருக்குது நண்பா, அதுலேருந்து சம்பாரித்து இதுக்கு கட்டிடுவோம். அதனாலன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பயமே கிடையாது. இத்தனைக்கும் நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூணு வண்டிக்குமே டிரைவரே கிடையாது. டிரைவரை பற்றி நான் தப்பாக சொல்லலை, இல்லை சொல்கிறேன். அதனோட கூலியை வந்து மீதி பண்ணாலே நாங்கள் கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அதனாலன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ரெண்டாவதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபீல்டு நல்லா ஓரளவுக்கு இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புரோக்கரை நம்பி நான் வெளியே எடுக்கிறேன். உங்களுக்கு வந்து தெரிஞ்ச புரோக்கராக இருந்தால் பிரச்சனை இல்லை. எனக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பழக்கம் அவரு, அதனால அவரை நம்பி போடுறேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்துல இருக்கிறவங்க நான் புரோக்கர்கிட்ட ஜாயின் பண்ணி விட்றேன், நீ போடு நீ போடும்பாங்க. அவங்க நம்பிலாம் எடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ அவங்கள சொல்லியும் குறை இல்லை. புரோக்கர் வந்து இருந்தது வாக்கில் ஈனாருன்னு அப்புறம் அவ்வளோதான். அதனால அதையும் பார்த்துக்குங்க. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் நண்பா. எடுத்து சமாளிக்க முடியாதவங்களாம் எதுவுமே இல்லை நண்பா. எடுத்து கண்டிப்பாக இந்த வண்டியை வந்து ஓட்டி சம்பாரித்து கட்டலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த வண்டி ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த வண்டியை நம்பி எடுக்கலாம். அது ஒரு ரீசன். என்னது பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மாதம் சும்மா தான் நிற்கிது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எடுக்கிறேன் அப்படின்னா ரெண்டு ஜாப் வேணும். இந்த இதில் வருமானம் வரலைன்னா இன்னொரு இதில் எடுத்து கட்டுற மாதிரி. அவ்வளோதான் நண்பா. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்துருந்தீங்கன்னா இது எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இருங்க இருங்க, வண்டி நேவர்ட்டு தள்ளிக்கலாம்ண்ணா.
அதனால பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்துங்க. ஏ பிறக்கையில் பார்த்தீங்கன்னா எதுவுமே கற்றுக்கிட்டேலாம் பிறக்கல. நம்மளால் முடியாதது அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. எதாக இருந்தாலும் உங்களோட நிலைமை உங்களுக்கு தான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் ஏரியா ஃபீல்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தான் தெரியும் நண்பா. ஓகே நண்பா, வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டைமுக்கு பல டைம் யோசிச்சிருங்க. அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு, முப்பது லட்ச ரூபாங்கிறது கீழே இல்லை. அதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மெயினாக பார்க்கணும். ஒரு டைமுக்கு பல டைம் யோசிச்சு இறங்குங்க. அதே மாதிரி டிரைவரு நம்பி இறங்காதீங்க. அவர் வரலைன்னா என்னால் ஓட்ட முடியும் அப்படிங்கிற திறமையில இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாம். உள்ளூரில் இல்லைன்னா கூட வெளியூரில் கூட ஓட்டி சமாளிக்கலாம். அதனால பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துக்குங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. எடுத்தோம் பிடிச்சோம் அப்படின்னு சொல்லி எதையுமே கமுத்திட்டு அதுக்கப்புறம் அது பிரச்சனை இது பிரச்சனை விற்க போனோம்னா அதில் ஒரு ஆறு ஏழு லட்ச ரூபா, புது வண்டியே இருந்தாலும் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஓடி இருந்தாலும் ஆறு ஏழு லட்ச ரூபா அடி வாங்கிரும். ஆறு ஏழு லட்ச ரூபா தள்ளி தான் கீழே வண்டி எடுப்பாங்க நம்மக்கிட்ட இருந்து எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா. அதனால தான் நண்பா சொல்கிறேன், எடுத்துட்டு ரொம்ப சிக்கல் படுறத விட எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு டைமுக்கு பல டைம் யோசிச்சுட்டு பார்த்தீங்கன்னா எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு.
ஆனால் அது போட்டு போயிடலாங்களா? இல்லை பா அப்புறம் என்ன பண்ணுறது பார்க்கலாங்கண்ணா. துளியோண்டு தான் இருக்குது. எங்கேயா?
ஓகே நண்பா, வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ ஆ
வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க நண்பா.
அதுதான் பார்க்குறேங்கண்ணா என்னன்ட்டு.